மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து நிறைய வேலைகள் இருக்க மாதிரி இருக்கும். எந்த வேலையை எப்போ செய்யறது, காலையில் ஒரு வேலை, நைட்டு ஒரு வேலை, இவ்வளோ தூரத்தில் போய் இந்த வேலையை பண்ணிட்டு வரணும், இந்த வேலையை பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய கமிட்மெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு இந்த வாரம் இருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து அந்த கமிட்மெண்ட்ஸை ப்ராப்பராக பிளான் பண்ணலைன்னா நிறைய மிஸ் பண்ணிடுறதுக்கும் உண்டான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு வேலையை வந்து டெய்லியும் காலையில் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிடுங்க. இந்த வேலையை முதல்ல நான் பண்ணணும், அடுத்தது இந்த வேலையை பண்ணணுன்ட்டு. ஏன்னா அதுவும் இல்லாமல் படிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஷெட்யூல் போடாமல் எந்த வேலையும் பண்ணாதீங்க. நிறைய கமிட்மெண்ட்ஸ் உங்களை சில நேரத்தில் வந்து குழப்பிக்கிறீங்க, அது வெளியே வந்து உங்களோட பொட்டென்ஷியல் காட்ட முடியாமல் போகுது. அதனால ப்ராப்பரான பிளானிங் இந்த வாரம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் நினச்ச எந்த விஷயமா இருந்தாலும் அதை ரீச் பண்ணியே தீருவீங்க. எதுவுமே மிஸ் ஆகாது உங்களோட லிஸ்ட்ல இருந்து. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1010. கமெண்ட் செக்ஷனில் 1010 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.